Up, down, up. Take your hands down. எல்லாம் என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு என்னது, என்ன டே? சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் தினம் இன்னைக்கு, சரியா? குழந்தைகள் தினம் அன்னைக்கு என்னென்ன ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க? டீச்சர் இருக்காங்க, அப்புறம் ஹெல்ப்பர் இருக்காங்க, அப்புறம் பரதநாட்டியம் யாரு? நிலஞ்சனா பரதநாட்டியம். நீ என்ன பண்ணிருக்க? நேரு மாதிரி இருக்கியா?
ஏ கனவு, கொஞ்சம் காட்டு.
நேரோட தொப்பி எங்க?
கனவு, திரும்ப.
அடுத்தது நீ என்ன போலீஸா? கிருஷ்ணந்த் போலீஸா? ஆமான்னு சொல்லு, நான் போலீஸ். ஓ துப்பாக்கி எங்க? மியூட்ல போட்டியா? அனாமிகா, நீ என்ன பண்ணிட்டு வந்துக்க சொல்லு. பாரதியார் சொல்லு. சொல்லுடா, பாரதியார். ஏஞ்சி நின்னு சொல்லு. எந்திரிச்சு நின்னுக்கோ, ஏஞ்சி நின்னுக்கோ. நான் தான் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை வானிலிருந்து விழு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே.
உச்சி மீது வான் இருந்து நின்ற போது.
எல்லாரும் இன்னைக்கு என்ன குழந்தைகள் தினத்தை என்ன நல்லா கொண்டாடலாமா? இன்னைக்கு என்னது, நேரு பிறந்த நாள் இன்னைக்கு. யாரு? நேரு மாமாவோட பிறந்த நாள், சரியா? எத்தனை செகண்ட் தெரியல. சரி, இங்க பாரு, வா, நீ வா, கஷ்டம் வா, கிருஷ்ணன் வா. நீ யாரு? நீ யாரு? இது என்னது? இது என்னது? இது என்னது? வாயில கை விடாது. இது என்னது? துப்பாக்கி. நீ என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்க? போலீஸ். சொல்லு, சொல்லு, என்னை பார்த்து சொல்லு. போலீஸ். இந்த போங்க, போய் உட்காந்து போங்க. அடுத்த வா, கனோமிகா வா. உன் பேர் என்ன? நீ என்ன ட்ரெஸ் போட்டு பண்ணிட்டு வந்திருக்க? சத்தமா சொல்லு. பாரதியார். பாரதியார் இப்படிதான் இருப்பாரா? சரி, போய் உட்காந்து. அடுத்தது நீ வா, உட்காந்து, நீ உட்காந்துக்க. நீ வா. நீ யாரு? நேரு மாமா. நான் நேரு. எனக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. சொல்லு.
வாயில கையெடு.
இவன் பர்த்டே.
கை.
அங்க வா. நீ யாரு? டீச்சர். சொல்லு, டீச்சர். நானு டீச்சர். இப்படி சொல்லு, நான் டீச்சர். ஓகே, போ. அடுத்து நிலஞ்சனா வா. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லு. நிலஞ்சனா சொல்லு. உன் பேர் என்ன? நிலஞ்சனா. என்னது? என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க? பரதநாட்டியம் ஆட போறியா? சரி, ஓகே, போங்க. அடுத்து வா, பனிஷ்கா வா. இங்க வா, இங்க வா. நீ என்ன ட்ரெஸ் பண்ணிருக்க? ஹெல்ப்பர் மாதிரி பண்ணிருக்கியா? நல்லா இருக்கா உனக்கு? பிடிச்சிருக்கா? போ, போய் பாரு. அடுத்த இன்னும் யாரு? வேற யாரும் ஏன் பண்ணிட்டு வரல? எல்லாரும் தானே பண்ணிட்டு வர சொன்னேன். எல்லாரும் பண்ணிட்டு வாங்க அடுத்த முறை, சரியா? ஓகே. நீ ஒரு பாட்டு பாட மாட்டியா? நீ ஒரு பாட்டு பாட மாட்டியா? கனோமிக்கா ஒரு பாட்டு பாடுறியா? எந்திரிச்சு பாடு. நான் தான் பாரதியார். சொல்லு. அச்சமில்லை அச்சமில்லை. வீழுகின்ற போதில அச்சமில்லை அச்சமில்லை என்பதே. சரி, உட்காந்துக்கோ. சரியா? இப்ப வரேன். என்னைய பாரு.
மகிழினி.